கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தின தீபம் தியானத்தில் நம்முடைய அப்பாவை மகிமையான தகப்பன் அப்படின்னு நம்ம தியானிக்க போகிறோம். எபேசியர் 1:17, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்றும். இந்த வேத பகுதி நம்முடைய தகப்பனை அவர் மகிமையின் தேவன், மகிமையின் பிதா அப்படின்னு நமக்கு சொல்லுது. அந்த மகிமையான தகப்பனை நாம் அறியணும். ஆகவே இந்த நாளில் நாம் ஆராதிக்கிற நம்முடைய தகப்பன் அவர் மகிமை, அவருடைய மகிமையை இன்னைக்கு நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி, அப்பா அவங்க மகிமையை நான் பார்க்கணும் அப்படின்னு நம்ம அப்பா கிட்ட நம்ம விரும்பி நிற்போம். அவர் தம்முடைய மகிமையை அறிய செய்வார். ஆமென்.